அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் மிக அற்புதமான வளர்பிறை அஷ்டமி. இந்த அஷ்டமியை பற்றி நேத்தே வந்து ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதாவது அசோகாஷ்டமி. இன்றைய அஷ்டமியோட சிறப்பு பெயர் அசோகாஷ்டமி. மருதாணி இலையை வழிபடவும் அதனை நாம் பயன்படுத்தவும் மிக மிக வருடத்திலேயே மிக உகந்த நாள் அப்படின்னு போட்டிருந்தோம். அதில் வேற கடைசி ரெண்டு நிமிடத்தில் சத்தம் கேட்கல, வாய்ஸ் கேட்கல. அதனால நான் திரும்ப ஒரு பதிவாக போட்டிருந்தேன். ஸோ அதை மாதிரி சத்தம் கேட்காதவங்க திரும்ப செக் பண்ணி பாருங்கள். அதை முழுவதும் என்ன செய்யணும் அப்படிங்கிறத போட்டிருக்கிறேன். இன்று இரவு மிக மிக முக்கியமான எளிமையான ஒரு வழிபாடு. ஏன்னா நேற்று நம்ம பார்த்தது ஃபுல்லாக மருதாணி பற்றிய ஒரு பதிவு தான். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வளர்பிறை அஷ்டமினாலே நம்ம கால பைரவர் வழிபாடு இன்றைய தினம் செய்வது நல்லது. என்னென்ன பைரவர் வழிபாடெல்லாம் செய்யணும்னு நான் பல பதிவுகளை உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். வளர்பிறை அஷ்டமியில நம்ம கால பைரவரோட சேர்த்து அஷ்டலக்ஷ்மிகள் வழிபாடு நம்ம செய்யணும். ஏன்னா ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமியிலும் அஷ்டலக்ஷ்மிகள் அனைவரும் தங்களுடைய சக்தியை உருவேற்றிக் கொள்வதற்காக பைரவர்கிட்ட வந்து வழிபாடு செய்து சக்தியை வந்து ஏற்றிக்கிட்டு போவாங்களாம். அதனால நம்ம கால பைரவர் வழிபடும் போது அஷ்டலக்ஷ்மிகளையும் சேர்த்து வழிபாடு செய்யும் பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில தேவையான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் நமக்கு வேணும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு வேற என்ன கவலையும் இருக்காதுங்க. ஏன்னா நமக்கு வேண்டிய தனம், தானியம், தைரியம், வீரம், சந்தானம், விஜயம் இதை எல்லாத்தையும் தரக்கூடிய அஷ்டலக்ஷ்மிகளோட அருள் நமக்கு கிடைச்சிச்சுன்னா அதை விட வேற பாக்கியம் நமக்கு வேற எதுவுமே கிடையாது. அதனால இன்று இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார இந்த எளிய வழிபாடு. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல நான் கிறிஸ்துவ சகோதரி, நான் வந்து இஸ்லாமிய சகோதரி, நான் இதை ஃபாலோ பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். நீங்களே உங்களை வந்து நான் வேறு மதம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பிரிச்சுக்காதீங்க. வாழ்க்கையில நல்லது வந்து வரணும்னா யார் வேணாலும் எதை வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். நல்லது நடக்குது அப்படிங்கிறதுனா நான் யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். நிறைய கிறிஸ்துவ சகோதரிகள் வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சு நல்ல பலன் அடைஞ்சிருக்கிறதா என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அதெல்லாம் நான் வந்து போஸ்ட்லேயும் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால மதம் வந்து ஒரு தடை கிடையாது. உங்களுக்கு எந்த உறுத்தலும் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் வந்து வெறும் இந்த எட்டு ரூபாயை வச்சு நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செய்யுங்க. இந்த பகுதி தீபம் ஏற்றுவது இதெல்லாம் எழுதுறது மட்டும் நீங்கள் வேறு மதத்தினர் செய்ய வேண்டாம். இப்போ ஒரு தாம்பாளம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் ஸ்ரீம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. கோலம் மாவால, பச்சரிசி மாவால எழுதிக்கோங்க. இதை மாதிரி தாம்பாளம் என்கிட்ட இல்லைன்னா வாழை இலை அல்லது பாக்கு மரத்தட்டு இருக்குது இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எதுவுமே என்கிட்ட இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் உங்களுடைய பூஜை அறையை தரையாக இருக்கும் பட்சத்தில் அதை சுத்தம் பண்ணிட்டு அங்கே எழுதலாம். இல்லைன்னா மனை இருந்துச்சுன்னா நீங்கள் அதுலேயும் எழுதலாம். எட்டு ஒரு ரூபாய் நாணயங்களை எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் செய்யும்போது உங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஆறு மணிக்கு தீபம் ஏற்றுறோம், ஒரு ஏழு மணி ஏழரை மணி போல் அதை வந்து குளிர்விக்கிறோம் அப்படின்னா இந்த வழிபாடை நீங்கள் இரவு ஒரு ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு செய்கிறீங்கன்னா திரும்பவும் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்கங்க.
இப்போ இந்த ஒரு ரூபாயை எடுத்து இந்த ஸ்ரீம் அப்படிங்கிற இந்த சுத்திலும் ஒவ்வொரு ரூபாயாக வைக்கும்போது அஷ்டலக்ஷ்மிகளோட பெயர் அதை ஒன்று ஒன்றா சொல்லி வைங்க. இல்லைங்க எனக்கு அஷ்டலக்ஷ்மி பெயர்லாம் வந்து மனப்பாடமாக தெரியாது அப்படின்னா ஓம் லக்ஷ்மியே போற்றி, ஓம் லக்ஷ்மியே நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வைக்கலாம். தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, தைரியலக்ஷ்மி, வீரலக்ஷ்மி, விஜயலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, அதுக்கப்புறமேல் வந்து வித்யாலக்ஷ்மி. ஸோ இந்த எட்டு லக்ஷ்மிகளையும் நம்ம வந்து அவங்களுடைய அருள் பெறுவதற்கு நம்ம அவங்கள அழைக்கிறோம். இப்போ வேணும்னா நீங்கள் எட்டு அகல் தீபங்கள் கூட நீங்கள் ஏற்றி வச்சுக்கலாம். அது வந்து ஒவ்வொருத்தவங்களோட விருப்பம். எட்டு அகல் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொரு லக்ஷ்மிக்கும் ஒவ்வொரு தீபமாக நீங்கள் அர்ச்சனை பூக்களால் அர்ச்சனை செய்வது கூட நல்லது. இப்போ நான் டெமோ அப்படிங்கிறதால ரொம்ப எளிமையாக செஞ்சுருக்கிறேன். நீங்கள் தீபம் ஏற்றி பூக்களால் அர்ச்சனை செய்வது, இந்த ஒவ்வொரு காசு மேலேயும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு ஒரு ஒரு பூ கூட நீங்கள் வைக்கலாம். அதுவும் வந்து நம்மளோட விருப்பம்தான். இப்போ இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சுட்டு நல்லா வேண்டிக்கோங்க. இந்த எட்டு ஐஸ்வர்யங்களும் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே குறைவாமல் நிறைவாக இருக்கணும், குறையவே கூடாது, எப்பொழுதுமே நிறைவாக இருக்கணும். தனம் தானியம் எதுவுமே குறையக்கூடாது. அதை மாதிரி சந்தானம், தைரியம் வேணும், படிப்பு வித் வித்யா வேணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. இந்த தட்டு வந்து அப்படியே இரவு முழுவதும் உங்கள் பூஜை அறையில் இருக்கட்டும். மறுநாள் காலையில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு காலையில் நீங்கள் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த எட்டு நாணயங்களையும் எட்டு இடங்களில், முக்கியமான எட்டு இடங்களில் வைக்கணுங்க. அதில் முக்கியமான ஐந்து இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில் வையுங்க. இன்னொரு ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய அரிசி பானையில் வைப்பது அப்படிங்கிறது நல்லது. அடுத்த ஒரு ரூபாய் நாணயத்தை உப்பு ஜாடிக்கு கீழே, உப்பு ஜாடிக்கு உள்ளார உப்புல போடக்கூடாது, உப்பு ஜாடிக்கு கீழே நீங்கள் உப்பு எங்கே வச்சுருக்கீங்களோ அந்த பாத்திரத்துக்கு கீழே நீங்கள் இதை வைக்கணும். அடுத்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய சாமி அறையில் நீங்கள் சில்லற காசுகள்லாம் ஒரு கிண்ணத்தில் போட்டு வச்சுருப்பீங்க. இந்த லக்ஷ்மியெல்லாம் நீங்கள் வச்சுருக்க தட்டில் வந்து சில்லற வச்சுருப்பீங்க, அதில் வந்து வையுங்க. இன்னொரு ஒரு ரூபாய் நாணயத்தை உங்களுடைய பணப்பெட்டியில் அல்லது நகை பெட்டியில் வைக்கலாம். ஸோ ஐந்து ரூபாய் நாணயங்களை இப்படி நீங்கள் அடுக்கி வச்சுக்கிட்டே ஒவ்வொரு இடத்துலையும் வச்சுக்கிட்டே வாங்க. மீதி மூன்று இருக்குது இல்லையா, இந்த மூன்று காசுகளை மூணு பேரோட பர்ஸில் வச்சுக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் உங்களோட பர்ஸ் ஒன்று, உங்கள் வீட்டுக்காரரோட பர்ஸு, இல்லை உங்கள் பையன் சம்பாதிக்கிறாருன்னா அவரோட பர்ஸு, அல்லது நீங்கள் சொந்த தொழில் செய்யக்கூடிய இடங்கள். ஆனால் எட்டு காசுகள் தான் வைக்கணும். ஏன்னா அஷ்டமி அப்படிங்கிறதே எட்டாம் எண்ணை குறிக்கக்கூடியது. திதிகளில் எட்டாவது திதி அஷ்டமி. லக்ஷ்மிகள் எட்டு பேர்.
பைரவர் எட்டு பைரவர்கள் இருக்கிறாங்க. அதனால் எட்டு காசுகள் தான் வைக்கணும், அதுக்கு மேலே வைக்கக்கூடாது. இதை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இதை இந்த முறை வைங்க. இந்த காசு அப்படியே இருக்கலாம், நீங்கள் வந்து எடுத்து பயன்படுத்தணும்னு கிடையாது. இப்போ உங்கள் பர்ஸில் வைக்கக்கூடியது மற்ற காசோடு இது வந்து கலந்துரும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை சின்ன ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் வச்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஸோ இதை வந்து அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கிறீங்க இல்லையா, அப்படி நீங்கள் வைக்கும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை என்ன அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். அதை சொல்லிக்கிட்டே நீங்கள் இதை வைங்க. மாதவிடாய் காலத்தில் யாரும் இதை செய்யக்கூடாது. உங்களுக்கு பதில் வேறு யாராவது செஞ்சால் செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் அடுத்த மாதம் வளர்பிறை அஷ்டமியில் இதை நீங்கள் செய்யலாம். அசைவம் சாப்பிட்டும் செய்யக்கூடாது.
ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வைக்கும் பொழுது நீங்கள் சொல்ல வேண்டிய சக்தி வாய்ந்த வார்த்தை இதுதாங்க, பணம் வசி வசி. இதை வந்து பற்றிய ஒரு பதிவு ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் நான் கொடுத்துருக்கிறேன். நாளைக்கு காலையில் நீங்கள் பணத்தை வைக்கும் பொழுது அந்த ரூபா நோட், ரூபாய் அதாவது அந்த ஒன் ருபி காயினை வைக்கும் பொழுது, நீங்கள் அஞ்சரை பெட்டியில் வைக்கும் பொழுதும் சரி, அரிசி பானையில் உப்புக்கு கீழே, சாமி அறையில், ரூமில், பீரோவில், உங்களுடைய பர்ஸில் வைக்கும் பொழுது பணம் வசி வசி அப்படிங்கிறத சொல்லிட்டு அதை நீங்கள் வைங்க. இப்போ ஜிப்லாக் கவர் எனக்கு கிடைக்காது அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஒரு மஞ்சள் துணி போட்டு கட்டிக்கலாம். ஏதாவது ஒரு அடையாளம் அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. அதை நீங்கள் செலவு செய்யாதீங்க. நீங்கள் வைக்கக்கூடிய இந்த ஒரு ரூபாய் நாணயம் பல மடங்காக பெருகி திரும்ப அது உங்ககிட்டே வரக்கூடிய சக்தி படைத்தது. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.